இவ்ளோ சொல்லி நீங்க கொண்டு நிறுத்திட்டல்ல நீ. இன்னைக்கு நீ தோத்து போறது உறுதி.
தோத்து போறதா? இப்போ உன்னை உள்ள தள்ளுவாங்க பாருங்க.
நடக்காது. கேச கையில எடுத்துக்கிறது யாருன்னு தெரியல.
வெட்டி வேலை தோத்து போறாரு.
தோத்து போறது நீயா அவரா? ஒரு கேஸ்ல கூட தோக்காதவருடா.
இந்த கேஸ்ல தோத்துருவாரு. அவர் சாதனையை நான் முறியடிச்சிருவேன்.
உன்னால முடியாது. அவரை பத்தி தெரியல உனக்கு. இங்க நீ தோத்து தாண்டா போவ.
யாரு தோத்து போறான்னு பார்க்கலாம்.
மிஸ்டர் பொன்னுத்துரை, உங்க மேல என்ன குற்றம் சாட்டிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
ம், தெரியும் சார்.
அந்த குற்றத்தை நீங்க ஒத்துக்கிட்டீங்களா?
நோ சார், நான் எந்த தப்பு பண்ணல
என்ன கமிஷனர் சார்,
சார். இந்த பொண்ணுத்துறைக்கு ஒரு வித்தியாசமான குணம். நான் எடுத்த கேஸ்ல எப்படியாவது ஜெயிக்கணுங்கிறதுக்காக எந்த எல்லைக்கும் போகக்கூடியவர்.
நீங்க என்ன சொல்ல வரீங்க?
அவர் எடுத்த கேஸ திசை திருப்பதுக்கு தான் சார் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிருக்காரு. நான் ஆரம்பத்துல இந்த கேஸ்ல இருந்து இவரை விலக சொன்னேன். அவரு பிடிவாதமா இருந்துட்டாரு.
அதனால இந்த கேஸை நீங்க வாங்கிட்டீங்க.
No sir.
எதை வச்சு அவதான் இதை பண்ணிருப்பான்னு நீங்க சொல்லி இவரை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்க.
சார், ஆதாரம் இல்லாம யாரையும் அரெஸ்ட் பண்ண முடியாது சார்.
அப்போ இவர் தான் அதை பண்ணுங்க, உங்கள்கிட்ட ஆதாரம் இருக்குது.
Yes sir. No sir, நான் எந்த தப்பு பண்ணல சார். இவதான் அந்த காதாம்பரி கேஸ கையில எடுத்திருக்காரு. அந்த காதாம்பரிக்கு இருக்கிற ஒரே எதிரி மீனா தான். மீனாவை ஏதாவது பண்ணிட்டா அந்த பள்ளி ஆட்டோமேட்டிக்கா காதாம்பரி மேல விழுந்துருன்னு இந்த பொண்ணு நல்லாவே தெரியும் சார். இன்னும் தான் பக்கம் கேஸ் ஸ்ட்ராங் அவங்களுக்காக தான் இந்த வேலையை பார்த்திருக்காரு இந்த பொண்ணு.
ஏதாவது ஆதாரத்தோட சொல்லுங்க, சும்மா இதுதான் பண்ணிருப்பாருன்னு சொல்லக்கூடாது.
இல்ல சார், இத காதாம்பரியை என்கிட்ட சொன்னாங்க.
என்ன சொன்னாங்க?
என்ன நிரந்தரமா உள்ள வைக்கிறதுக்கு அந்த மீனாவை ஏதோ பண்ண போறாரு இந்த பொண்ணு தர, உடனே மீனாவை காப்பாத்துங்கன்னு எனக்கு சொன்னதே காதாம்பரி தான் சார். நோ, இல்ல, நான் அப்படி எதுவும் பண்ணல.
நீங்க காதாம்பரிட்ட ஏதாவது சவால் எதுவும் விட்டீங்க?
நோ சார், நான் காதாம்பரி கிட்ட எதுவுமே பேசல. அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சதாலும் சரி, நான் இன்னும் காதாம்பரியை பார்க்கவே இல்ல சார். சார், காதாம்பரி என்கிட்ட பேசுறதுக்கான எவிடன்ஸ் உங்க முன்னாடி வச்சிருக்கேன் சார். காதாம்பரி இவங்க மேல குற்றம் சாட்டிருக்காங்க, அது கரெக்டா பூர்வீகமா இருக்கு சார். சார், காதாம்பரி இதை சொல்லி ஒரு மணி நேரத்துல தான் சார் இதெல்லாம் நடந்திருக்கு. இவர் கையும் களவுமா மாட்டிருக்கார் சார். இதுக்கு மேல என்ன சார் ஆதாரம் வேணும்?
மிஸ்டர் பொன்துரை, நீங்க வக்கீல் வச்சு எதுவும் வாதாட போறீங்களா?
No sir.
அப்போ உங்க மேல சுமத்திருக்க குற்றத்தை நீங்க ஒத்துக்கிட்டீங்களா?
இல்ல சார், செய்யாத குற்றத்தை நான் எதுக்கு சார் ஒத்துக்கணும் சார்? சிவதா சார் பண்ணாதே. ஒருத்தர பிளீஸ், என் மீனாவை என்கிட்ட கொடுத்துரு, எதுவும் உன்னை பண்ணிடாத பிளீஸ் பொண்ணு தர.
சதீஷே,
பிளீஸ் அம்மா, அவனை என் மீனா விட்ட சொல்லுங்கம்மா, பிளீஸ் அம்மா.
இந்த பையன் எதுவும் பண்ணிருக்க மாட்டான்டா.
அவனே குற்றத்தை ஒத்துக்கிட்டு தானம்மா நின்னுகிட்டு இருக்கான்.
அவன் ஒத்துக்கிட்டு ஒண்ணு நிக்கல. அவன் செய்யாத தப்ப எப்படி நிரூபிக்க முடியும்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கான். குற்றம் செஞ்சவன் அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஆயிரம் காரணம் கண்டுபிடிப்பான். ஆனா எந்த குற்றமும் செய்யாதவன் மௌனமா தான்டா நிப்பான். அவன் தப்பு செய்யல, அதத்தால நிமிர்ந்து நின்னுகிட்டு இருக்கான். அவன் ஒத்துக்கவே இல்ல.
உண்மையான குற்றவாளி கண்டுபிடிடா. இதுல நேரத்தை செலவழிக்கிறதை விட அதான் அந்த பொண்ணு தலையை ஒத்துக்கிட்டு தானே நான் எதுவும் பண்ணலன்னு. வேற யாராவது இருக்க போறாங்கடா. எனக்கு நல்லா தெரியும் இவன் தான் இந்த பொண்ணு தர இந்த தப்பு பண்ணியிருந்தானா என்னத்துக்கு ஆமான்னு சொல்லியிருப்பான். அவன் இல்லைன்னு சொல்றான். அவன் சத்தியமா இவன் இருக்க வாய்ப்பு இல்ல. வேற ஏதாவது ட்ரை பண்ணுடா, என் மீனாவை காப்பாத்துடா. அண்ணா, எனக்கு நல்லா தெரியும் இவன் தான். நீ அமைதலா இரு. இவனை எப்ப வேணாலும் நீ பழி வாங்குடா. ஆனா என் மீனா எனக்கு வேணும்.
சரி, அப்போ நீங்க குற்றத்தை ஒத்துக்கிட்டீங்க அப்படிதானே பொன்துரை?
செய்யாத தவறு நான் எப்படி சார் ஒத்துக்கிட முடியும்?
நீங்க காதாம்பரி கிட்ட பேசுற ஆதாரம் தான் எவிடன்ஸோட இங்க இருக்குதே.
சார், அந்த ஆதாரத்துல இருக்கிறது உண்மைதான். நான் காதாம்பரியை பார்த்து பேசினேன்.
அந்த காதம்பரியை கோர்ட்ல வந்து நிறுத்துறதுக்கு முன்னாடி அவங்க கிட்ட நான் பேசுறது சார். அது கோர்ட்ல நிறுத்தினதுக்கு அப்புறம் நான் பேசவே இல்லை சார்.
ஆனா ஆதாரம் உங்களுக்கு எதிராக தானே இருக்குது.
சட்டம் தான் கடமை செய்யட்டும் சார். நான் குற்றமற்றவன், அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும்.
தன் மேல சுமத்தின குற்றத்தை அவரால் நிரூபிக்க முடியல. அதனால பத்து நாள் பாளையங்கோட்டை ஜெயில அவர் கஸ்டடியில இருக்கட்டும். இந்த பத்து நாளுக்குள்ள அவர் குற்றமற்றவர்னு அவர் நிரூபிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு.
ஒரு நிமிஷம் சார். இவன் எதுக்கு நிப்பாட்டுறான் சார்?
யார் நீங்க?
தீர்ப்ப சொல்றதுக்கு முன்னாடி நடந்த உண்மையை நான் சொல்லணும் சார்.
என்ன உண்மை சொல்ல போறீங்க?
சார், இங்க நிக்கிற பொண்ணு தர எந்த தப்பும் பண்ணல சார். டேய் தருண்,
என்ன சொல்ல வாரீங்க? எதனால தெளிவா சொல்லுங்க.
எஸ் சார், ஆமா சார், இந்த பொண்ணு தர மேல வீணா பழி சுமத்திருக்காங்க சார்.
ஏதாச்சும் சொல்றீங்க? உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்குது?
ஆதாரமா? அதை செஞ்சவனே நான் தானே சார்.
என்ன சொல்றீங்க?
ஆமா சார், தெளிவாவே சொல்றேன். என் மாமா பொண்ணு இவங்க வீட்டுல தான் இருந்தாங்க. அதாவது கமிஷனர் கிஷோர் வீட்டுல தான் சார் இருந்தாங்க. என் மாமா பொண்ணு தான் கிஷோரோட அக்கா பொண்ணு. ஆனா அந்த பொண்ணோட அம்மா செஞ்ச பாவத்துக்காக, அதான் அந்த காதாம்பரி செஞ்ச தப்புக்காக அந்த பொண்ணை அனாதையா தனியா தங்க வச்சிருந்தாங்க சார். எனக்கு என் மாமா பொண்ணுக்கு அடைக்கலம் கொடுக்கணும்னு தான் ஆசை. ஆனா நான் வாலிப பையன், எனக்கு எங்க அம்மா கிடையாது. அதனால என் வீட்டுக்கு அந்த பொண்ணை கூட்டு போய் அடைக்கலம் கொடுக்க முடியல. நிறைய வாட்டி இந்த குடும்பத்தை நான் கெஞ்சினேன் சார், அந்த பொண்ணுக்கு அடைக்கலம் கொடுங்க, பாதுகாப்பு கொடுங்கன்னு. இந்த வீட்டுல யாருக்குமே இதயமே இல்ல சார். அந்த நிக்கார கிஷோரி கமிஷனரே அவதான் சார் இவ்வளவுக்கு காரணம். அந்த பொண்ணு வீட்டுக்கு போறதுக்கு காரணமே இந்த கமிஷனர் தான். தருண்,
என்னடா சொல்ற?
ஆமா, எனக்கு உங்க குடும்பத்து மேல ஒரு பகை. அதுவே குறிப்பா இந்த கிஷோர் மேல எனக்கு ரொம்ப கோவம். டேய் தருண், நீ தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கடா. டேய் சும்மா இரு. அவனையா மிரட்டுற? அவன் சரியா சொல்லிக்கிட்டு இருக்கான் சார். இந்த கேஸ் எடுத்திருக்கதே நான் தான்.
ஓ, நீங்க வக்கீலா?
ஆமா சார், இவன் தான் சார் திருட்டு மொழி முடிச்சிட்டு இருந்தான். எனக்கு சந்தேகம், அதான் இவனை கையங்களமா கூட்டிட்டு வந்தேன். அம்மா,
நான் தான் சொன்னேனே இந்த கேஸ நீ தோத்து போவனே.
சரி, நீங்க சொல்லுங்க.
இந்த நிக்கிற கிஷோர் தான் சார் என் மாமா பொண்ணை வீட்டை விட்டு துரத்துனா. நான் ரொம்ப நாளாவே பழி வாங்கணும் தான் காத்துட்டு இருந்தேன். எனக்குன்னு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது சார். அதான் இந்த சதீஷோ இவருடைய அண்ணனும் ஒரு சொத்து கேஸ்ல மாட்டிக்கிட்டாங்க. முந்தானத்து கூட ஒரு கேஸ் வந்ததே.
ஆமா,
அதை இவர் ஒய்ஃப் தான் சார் கம்ப்ளைண்டே பண்ணது.
ம் சரி.
குடும்பமே அந்த மீனாக்கா மேல கோவமா இருந்தாங்க. இதை எனக்கு சாதகமா நான் பயன்படுத்திக்கிட்டேன். குடும்பமே மீனாக்கா மேல கோவமா இருக்கனால இப்ப மீனாக்காவை ஏதாவது பண்ணா ஒட்டுமொத்த பழியும் இந்த குடும்பத்து மேல வரும்னுதான் மீனாக்காவை ஆளை வச்சு விரட்டினேன். ஆனா இந்த பொண்ணு தர மாட்டிக்குவாருன்னு எனக்கு தெரியாது. இவருக்கும் இந்த கேஸுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது சார். நான் மீனாக்கா வெட்டிட்டு என் பசங்க கிட்ட தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்பதான் அந்த வக்கீல் சார் கேட்டுட்டாரு. என்ன அதான் இங்க கூட்டிட்டு வந்துட்டார் சார்.
அப்போ இந்த குற்றத்தை செஞ்சது நீங்க தான்.
ஆமா சார்.
என்ன கமிஷனர் சார் இதெல்லாம்?
சார் இல்ல சார், இவங்க எல்லாம் சேர்ந்து ஏமாத்துறாங்க சார். எங்க அண்ணிய விரட்டினது எனக்கு நல்லா தெரியும். இந்த பொண்ணு துறைதான். அவன் கேஸ்ல ஜெயிக்கிறதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவான் சார். சார் உங்களுக்கு சந்தேகமா இருந்தா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெளியில நிக்காங்க, அவங்க கிட்ட கேட்டு பாருங்க. இந்த பிளான நான் சொன்னது அவங்க கிட்ட தான் சார். அவங்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும் சார்.
இப்ப அந்த மீனாக்கு என்னாச்சுது?
சார் நான் ரவுடிகளுக்கு பணம் கொடுத்து விரட்ட சொன்னேன். ஆனா அவங்க எங்க கொண்டு விரட்டி விட்டுட்டு வந்தாங்கன்னு தெரியாது. நான் சும்மா பேருக்கு தான் விரட்ட சொன்னேன். ஆனா மீனாக்கா இப்ப எங்க போனாங்கன்னு எனக்கு தெரியாது. என்ன ஜெயில போடுங்க, அந்த பொண்ணு ரிலீஸ் பண்ணுங்க சார். அவர் நடத்தின கேஸ அவரே பாக்கட்டும்.
அவருக்கு எந்த கேஸ் கொடுக்கணும்னு எங்களுக்கு தெரியும்.
அதுக்கு இல்ல சார், கிஷோர் ஏற்கனவே இந்த பொண்ணு கிட்ட சவால் விட்டா சார், இந்த கேஸ் எனக்கு வேணும்னு. அதை கொடுக்காதனாலதான் சார் இத்தனை பழியும் பொண்ணு மேல கிஷோர் சுமத்துனது. எனக்கு எந்த தண்டனை வேணாலும் கொடுங்க சார். தப்பு செஞ்சா நானே ஒத்துக்கிட்டேன். என்ன உள்ள போடுங்க, அந்த பொண்ணு விடுதலை பண்ணுங்க சார்.
கிஷோர், இதுதான் நான் உங்களுக்கு கொடுக்குற கடைசி வாணி. இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்ல இருந்துட்டு இதை பண்ணாதீங்க.
Sorry sir.
Sorry mister Ponnuthurai.
பரவாயில்ல சார்.
நீங்க உங்க டியூட்டியை தாராளமா பார்க்கலாம். இனி யாரும் உங்க டயத்தை வேஸ்ட் பண்ண முடியாது.
Thank you so much sir.
ஆ, நீங்க கிளம்பலாம் mister Kishore.
Yes sir.
இனிமேல் இந்த பொன்னுத்துரை விஷயத்துல நீங்க தலையிடக்கூடாது. அவர் கேஸா அவரே நடத்தட்டும்.
Sorry sir.
ஏன்
இவரை இந்த டியூட்டியை பார்க்க முடியாதுன்னு விக்னேஷ்னு ஒருத்தருக்கு இந்த கேஸை நான் மாத்தி விட்டுட்டேன் சார்.
விக்னேஷ் இப்போ போன மாசம் கூட அவர் மேல ஒரு கேஸ் நடந்துச்சே, லஞ்ச கேஸ்.
ஆமா சார், ஆனா அவரு நல்ல கேஸ் முடிப்பார் சார்.
சுத்தம்.
கிஷோர், என்னடா வேலை பார்த்துட்ட நீ? ஏய், எனக்கு உண்மையிலே ஃப்ரெண்டா இருந்தா அந்த கேஸ பொண்ணுட்ட கூட யாருடா அந்த விக்னேஷ்? டேய், ஆதிரா உள்ள இருக்காடா. ஆதிரா என் உசுருன்னு எனக்கு தெரியல. இவன் தப்பு பண்ணான்னு தெரிஞ்சு அவனை வக்காலத்து வாங்கினல, அதெல்லாம் கேஸ மாத்தி கொடுக்க முடியாது. டேய், இவன் எனக்கு எதிரிதான், ஆனா சத்தியமா சொல்றேன், இதை அவன் செய்யலடா. கோர்ட்ல வச்சு குடும்பமா சேர்ந்து அவமானப்படுத்துனீங்களா? இனி அந்த ஆதிரா கேஸ அந்த விக்னேஷ் தான் பாப்பா. டேய், என்ன பத்தி உனக்கு தெரியல. அந்த கேஸ் மட்டும் பொண்ணு துறைக்கு போகல, நீ உசுரோட இருக்க முடியாது. என்னடா கோர்ட்ல வச்சு என்ன மிரட்டி பாக்குற? உள்ள தூக்கி போட்டுருவேன். ஓடா, அதான் ஏற்கனவே உள்ள போறேனே. ஒரு கொலை பண்ணாலும் உள்ளதான், ரெண்டு கொலை பண்ணாலும் உள்ளதான். டேய், உன்னை நான் சும்மா விட மாட்டேன்.
டேய் தருண், கிளம்பே வா.
இருங்க மேடம் பாரு. டேய் டேய் கிஷோர், சொன்னா கேளு. விக்னேஷ் அந்த கேஸ எடுக்க வேண்டாம். ஆதிரா பாவண்டா. ம், வந்து பொய் சாட்சி சொன்னல, அனுபவி. அப்ப நீ விரட்டலையா? ஏய் கிஷோர் வேண்டாம்டா, அந்த விக்னேஷ் ஒரு பொறுக்கின்னு நான் கேள்விப்பட்டேன். ப்ளீஸ் அவங்கிட்ட மட்டும் கேஸ் போக வேண்டாம். நீ கவலைப்படாத தருணே, அந்த விக்னேஷ் எப்படி இந்த கேஸ் நடத்துறான்னு நான் பாக்குறேன். குடும்பமே என்ன எதிர்த்தாலும் சரி, இது வந்து மட்டும் நான் பின் வாங்க மாட்டேன். இந்த கேஸ விக்னேஷ் தான் நடத்துவாரு, அது அவசரம் வரைக்கும் நடக்காது. போடா. டேய் கிஷோர், என்கிட்ட மோதாத. பொய் சாட்சி சொன்னல, ஓ அனுபவிடா. நீங்க விக்னேஷ் கிட்ட கொடுங்க, அத பத்தி எனக்கு பிரச்சனை இல்ல. ஆனா இந்த கேஸ முடிக்கிறது நானா தான் இருப்பேன். உன்னை அந்த கேஸ்ல தூக்கி ரெண்டு மணி நேரம் ஆகுது. என்னாலா சரி இந்த கேஸ நான் முடிப்பேன். மீறி இதை தலையிட்ட அடுத்த கம்ப்ளைண்ட் போயிரும், மறந்துடாத.
டேய் நீ மனுஷனாடா? டேய் நீதிபதி அவன் நானு கேட்டுட்டு போறாரு, அவன்கிட்ட போய் ஆதிரா கேஸ கொடுத்திருக்கிய, நீ மனுஷனா இல்லனா யாருடா?
குடும்பமா சேர்ந்து எனக்காக பொய் சாட்சி சொன்னீங்கல்ல, உங்க புருஷன் வச்சு வாதாடினீங்கல்ல, அதையும் வாதாடிக்கிடுங்க. கமிஷனர் பதவியில இருக்கேன்னு ஆடுத. அண்ணா வேண்டாம், நீ எப்படி இந்த கமிஷனர் பதவியில இருக்கேன்னு நானும் பாக்குறேன். என்ன ஒண்ணும் பண்ண முடியாது. நான் ஒண்ணும் அந்த பொன்துறை மாதிரி ஓசில வேலையில வந்து சேரல, படிச்சு வந்தவன்.
வேண்டா கிஷோரு, சொன்னா கேளு. அது வாலிய பிள்ளை, கண்டவட்டெல்லாம் கேச கொடுக்காத. அவனை பத்தி நீ நல்லா தெரிஞ்சு நீ கேச கொடுத்துருக்கனா உனக்கு ஆதிரா மேல பகை இல்ல, தீராத பகை இருந்திருக்கு.
அப்படியா? இதுக்கு யாரு முடிவு கட்டணும்னு எனக்கு தெரியும். தேன்மொழியோட வாரேன்டா.
அம்மா
தேன்மொழி இருக்க போய் தானே ஆதிராவை இந்த மாதிரி நீ பண்ணிக்கிட்டு இருக்க. இவ்வளவே சொல்றாங்கல்ல, அந்த மோசமானவங்கிட்ட ஆதிரா கேச கொடுக்க வேண்டானே. மீறி நான் கொடுத்துதான் ஆவேன்னு நீ உறுதியா இருக்க பாரு. இதுல இருந்தே தெரியுது நீ ஆதிரா மேல எவ்வளவு வன்மமா இருந்திருக்கானே. தேன்மொழி வாயாலே உன்னை பிடிக்கலன்னு சொல்ல வைக்கிறேன். சொல்ல வைக்கல நான் நக்கலையா இல்ல.
அம்மா, நீங்க எனக்கு துரோகம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எதையும் எதையும் முடிச்சு போட்டுட்டு இருக்கீங்க. இப்பவும் சொல்றேன், அன்னி காணாம போனதுக்கு காரணம் இந்த பொண்ணு துறைதான். அவனை நம்புறீங்க, என்னையும் அவன் நம்ப மாட்டேங்கிறீங்க. நான் போய் சொல்லுவேனா? வீணா வந்து கேஸ் போடுவேனா?
சரிடா, அன்னைக்கு காணாம போனதுக்கு காரணம் அந்த பொண்ணு துறையாவே இருந்துட்டு போகட்டும். ஆனா ஆதிரா கேஸ எதுக்கு அந்த விக்னேஷ் கிட்ட கொடுத்திருக்க?
அது அது நான் சொல்றேன், எனக்கும் அந்த விக்னேஷுக்கும் ஆகாது. அவனை லஞ்ச கேஸ்ல சிக்க வச்சதே நான் தான். அதான் இவரு என் எதிரி அவன் நினைச்சுக்கிட்டு என் கேஸ் அவன்கிட்ட கொடுத்துருக்கான், வேற ஒண்ணும் இல்ல. மத்தபடி கொடுக்கணும்னு நினைச்சு கொடுத்துருக்க மாட்டான்.
டேய் நீ கிளம்பு, வா வா.
ஒரு நிமிஷம் மேடம். டேய் கிஷோர், அந்த கேஸ பொண்ணுகிட்ட கொடுடா பிளீஸ்டா. பொய் சாட்சி சொன்னல, எனக்கு எப்படி இருந்திருக்கும்? குடும்பம் சேர்ந்து பொய் சாட்சி சொன்னீங்கல்ல, என்ன யாரும் நம்பல. நான் இந்த கேஸ் என்ன பின் வாங்க போறது இல்ல. ஆதிரா கேஸ பார்க்க போறது விக்னேஷ் தான். கவலைப்படாதீங்க, இந்த கேஸ்ல உங்களை எப்படி ஜாயின் பண்ணணும்னு எனக்கு தெரியும். என் கையெழுத்து இல்லாம எதுவும் பண்ண முடியாது.
உன்னை கமிஷனர் ஆக்குறதே நான் தாங்க தான், மறந்துடாத.
இப்போ நான் எடுத்த சபத்துல நான் ஜெயிக்கணும். நான் குற்றமற்றவனை நான் நிரூபிக்கணும். இந்த பொண்ணு தரதான் குற்றவாளி நான் நிரூபிக்கிறேன். மேடம், இந்த தருணம் அரெஸ்ட் பண்ணுங்க. சொன்ன கேளுடா பிளீஸ்டா. ஆதிரா பாவம்டா. கண்டவங்களுக்கெல்லாம் பாவம் பார்க்கணும் எனக்கு அவசியம் இல்ல. கரே, என்னை பத்தி உனக்கு நல்லா தெரியும். ஆதிராக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு அப்புறம் நீ உசுரோட இருக்க முடியாது. என்ன மேடம், கமிஷனரே ஒருத்தர் மாட்டிட்டு தான் அடிச்சு போவேன், பாத்துட்டு இருக்கீங்க. என்ன அப்படி சொல்ற? போடா, பொய் சாட்சின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. பொய் சாட்சி கொண்டதுக்காக எனக்கு என்ன வேணாலும் தண்டனை கொடுடா, நான் ஏத்துக்கிட்டேன். ஆனா அந்த கேஸ பொண்ணுகிட்ட கொடுத்துருடா. என்னடா பொண்ணு தரா பொண்ணு தராங்க, அவன் மேல உனக்கு அவ்வளவு நம்பிக்கை, ஃப்ரெண்டு மேல உனக்கு நம்பிக்கை இல்ல. எப்ப மாதிரி இந்த கேஸ நீ நடத்துற எனக்கா சொல்லிருக்கே நீ? உனக்கு நான் ஆதிராக்கு தான் ஆகாத. அவ இங்க இருந்தா எங்க போன தலையில கட்டிடுவாங்களோ இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க. வேண்ட தருணே, வார்த்தை விடாத. தெரியும்டா, எல்லாம் எனக்கு தெரியும். சரி மேடம், தருண் அரெஸ்ட் பண்ணிட்டு வாங்க பிளீஸ்டா. விக்னேஷ் நடத்துவா, போய் பாரு. டேய், அப்போ மீனா நீ வரட்டலையா? ஆளுக்கெல்லாம் பறி கொடுத்துட்டு என்ன நாடகமா ஆடுறீங்க? அன்னைக்கு நீ வீட்டுக்கு கிளம்பு, நான் பாத்துக்கிறேன்.
சரி
ம் மேடம், தருணை கொடுத்து வாங்க. நீ போ, ஜாமீனோட வரேன். ம் அப்போ சீக்கிரம் என்ன ஜாமீன் எடுங்க. அவன் இந்த கிஷோரை சும்மா விடக்கூடாது. டேய், அவன் இந்த பதில இருக்க வரைக்கும் தானடா ஆடுவான். பதில இருந்து நான் இறக்குறேன், நீ கவலைப்படாம போ. நான் சொன்னதுக்காக உடனே வந்த பாரு, ஆதிராக்காக உசுர கொடுக்க வந்த பாரு, உன்னை பாராட்ட வேண்டாம். எனக்கு எந்த பாராட்டும் வேண்டாம். ஆதிரா நல்லபடியா இருக்கணும். இந்த கேஸ் அந்த விக்னேஷ் கையில போக கூடாது. அவனை பத்தி நானும் கேள்விப்பட்டு வேண்டாம், ஆதிரா வம்பா போயிருவா. பிளீஸ் தாத்தா. நான் இருக்கலண்டா, நான் பாத்துக்கிறேன். அந்த கேஸ் அவன்கிட்ட போகாது. பொண்ணுதான் பாப்பாரு, நான் கேரண்டி. அதை மட்டும் செஞ்சிருங்க. இல்ல என்னை யாரும் உசுரோட பார்க்க முடியாது. ஆதிராக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிட்டுனா அப்புறம் நான் உசுரோட இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன்.
ஐயா தம்பி, உன்கிட்ட கையெடுத்து கும்பிட்டு கேக்குறேன்.
ஐயோ அம்மா, என்ன பேசுறீங்க?
சுயநலமா கேக்குறேன்னு நினைக்காத.
ஏதாவது ஒண்ணு பண்ணி அதே ஆதிரா கேஸ நீ நடத்தி முடிச்சிரு.
அந்த பொண்ணு என்ன நம்பியிருக்கா, நான் வாக்கு கொடுத்திருக்கேன். நீங்க சொன்னாலும் சொல்லட்டாலும் அந்த பொண்ணை காப்பாற்ற வேண்டியது என் பொறுப்பு. இந்த கேஸ்ல அந்த பொண்ணை நான் ஜெயிச்சு காட்டுவேன். அந்த பொண்ணை அவங்க அப்பா கூட அனுப்பி வைப்பேன். அது அந்த காதாம்பரியா அவ வாயால சொல்லி அனுப்பி வைப்பா. அதுக்கு நான் கேரண்டி.
இது போதியா, இது போதியா? கிஷோர் ஏதோ கோவத்துல புரிஞ்சுக்காம பண்ணிக்கிட்டு இருக்கா, மத்தபடி அவன் கெட்டவன்லாம் கிடையாது.
தெரியும், அவன் கெட்டவன் கிடையாதுன்னு எனக்கும் தெரியும். ஏதோ கோவம், ஆங்காரம், தோத்து போயிட்டோமேங்கிற கோவம். நான் பாத்துக்கிறேம்மா.
ம், சரியா. உண்மையிலே உன்னை பெத்தவ பாக்கியவதி, உன்னை கெட்டிக்க போறவா கொடுத்து வச்சவா.
சரிங்கம்மா. நான் சொன்னதை மட்டும் முடிச்சிரு. ஆ அதெல்லாம் ஞாபகத்துல இருக்குது. நான் இன்னும் ஒரு மணி நேரத்துல ஜாமீனோட வரேன். என்ன ஜாமீன் எடுங்க, எனக்கு இன்னொரு முக்கியமான வேலை இருக்குது. டேய், இப்ப அவசரப்பட்டு எதுவும் பண்ணாத. பாத்தீங்களாப்பா, நம்ம முன்னாடியே ஆதிரவ அந்த அரக்கங்கிட்ட ஒப்படைச்சிட்டு போறான்னு. அவன் அப்படிப்பட்டவனு தெரிஞ்சு இந்த கேஸ கொடுத்துருக்கானோ. இவனுக்கு இவ்வளவு மோசமான புத்தி இருக்கணும். டேய், அந்த விக்னஸ் நான் பேசுறேன்டா. என்ன அவர் உங்க ஃப்ரெண்டா? சென்னையில ஒன்னாதான் ட்ரைனிங் எடுத்தோம். அவன் படு மோசமானவன் தான். அவன் ட்ரைனிங் எடுக்கும் போதே அப்படிதான்டா. டேய், அந்த விக்னஸ் இந்த கேஸ்ல வேண்டான்னு நானே அவன்கிட்ட போய் பேசுவேன். அவன் எனக்கு நல்லா தெரிஞ்சவன் தான், சொன்னா கேட்பான். ஆனா மீனாக்கா விரட்டு நீனா சொல்லுடா. இல்லப்பா. என்னடா சொல்ற? இல்ல, ஆதிரா கேஸ்ல இருந்து பொண்ணு தர போயிடக்கூடாதுன்னு தாத்தா சொல்லிதான் வந்தேன். அப்ப என் மீனா? மீனாக்கு ஒண்ணும் ஆகாது, நாங்க இருக்கோம்ல. என் தங்கச்சிக்கு எதுவும் ஆக விட மாட்டேன். அவ எங்கேயோ பாதுகாப்பா தான் இருக்கா. அவளுக்கு இன்னத்துக்கு ஏதாவது ஆபத்து இருந்தா இன்னத்துக்கு நியூஸ் பரவி இருக்குமே. அப்படி எதுவும் வரல. அப்ப அவ எங்கேயோ பாதுகாப்பா தான் இருக்கா. யாரு பாதுகாப்புலயே தான் இருக்கா. அம்மா, மீனாக்கு எதுவும் ஆகாது. அவங்களுக்கு ஆக விடவும் மாட்டேன். அவங்க எங்கேயோ பாதுகாப்பா தான் இருப்பாங்க. அவங்க ரொம்ப புத்திசாலி. சொல்ல போனா நம்ம எல்லாரோட ரொம்ப புத்திசாலி. அவங்கள அவங்க எப்படி பாதுகாத்துக்கணும்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால நான் தைரியமா இருக்கேன்.
உன் வாய் மொத்தம் பறிக்கட்டியா? அந்த தைரியம் எனக்கு இருக்குது.
நான் அடிச்சு சொல்றேன், மீனா எங்கேயோ பாதுகாப்பா தான் இருக்காங்க.
சரி தருண் வா.
தருண் இப்ப எந்த ஸ்டேஷனுக்கு கூட்டு போவீங்க? பயப்படாதீங்க, அவ என் ஸ்டேஷனுக்கு தான் வருவான். ஒன்னும் பிரச்சனை இல்லை, பாத்துக்கிறேன். என்ன ஒரு மணி நேரத்தை ஜாமீன் எடுக்கணும். இனி இன்னைக்கு ஜாமீன் கொடுக்க மாட்டாங்க, நாளைக்கு தான் கிடைக்கும். வா. அதுக்குள்ள அந்த விக்னேஷ் வந்து ஜாயின் பண்ணிட்டானா? நான் எதுக்கு இருக்கேன், பாத்துக்கிட்டேன் வா. அதான் பொண்ணு தெரிய சொல்றேனே, பாத்துடா, நீ பயப்படாம போ. வேணா நீங்க ஜீப்ல போயிருங்க, அவனை நான் பைக்ல கூட்டிட்டு வந்துடுறேன்.
Okay sir.
ம், நீங்க கிளம்புங்க.
ஐயா தருணை தான் அடிப்பாங்களா?
ஐயா அம்மா இல்ல, அவன் என் கஸ்டடியில தான் இருப்பான், பாத்துக்கிட்டேன். தைரியமா போடா, அந்த பையனே சொல்றான்ல, தைரியமா போ. பொண்ணு தர ரொம்ப நல்லவன், அது எனக்கே தெரியும். என் கோவம்லாம் ஃப்ரெண்டா இருந்து எனக்கு துரோகம் பண்ணிட்டானேன்னு தான். அவன் இப்போ துரோகம் பண்ணல, அவன் ஏதோ அறிவு இல்லாம பண்ணிக்கிட்டு இருக்கான்டா. சொல்லுவாங்களே, தான் பிடிக்கிற முயலுக்கு மூணு கால்னு. தான் பிடிக்கிறது தான் சொல்றதா சரி நினைச்சுக்கிட்டு இருக்கான், வேற ஒண்ணும் இல்ல. அது மீனா மேல உள்ள பாசம். பொண்ணு தர தான் மீனா ஏதோ பண்ணிட்டான்னு பயத்துல தாண்டாடி பண்ணிருக்கான். சரிப்பா, மீனாக்கா மேல வச்சிருந்த பாசத்துல கொஞ்சமாவது இந்த ஆதிரா மேலேயே வைக்கலாமே. ஏன் ஆதிரா மேல ஏன் மட்டும் இவனுக்கு இவ்வளவு வன்மம்? ஒரு படுபாவி கையில ஒப்படைச்சிட்டு போறா. அவன் எந்த படுபாவி கையில ஒப்படைச்சாலும் சரி, ஆதிராவை காப்பாற்ற வேண்டியது என் பொறுப்பு.
டேய் யார்டா அந்த விக்னேஷ்?
அம்மா, அவன் ஒரு முரட்டு பையன், அறிவே இருக்காது. எதையுமே மடத்தனமா பண்ணுவான், கிறுக்குத்தனமா பண்ணுவான். அவன்லாம் எதுக்கு டிபார்ட்மெண்ட்ல எடுத்தாங்கன்னே தெரியாதுமா.
தோக்குற மாதிரி ஒரு கேஸ் வரும். தோக்குறவன் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தா அவனை ஜெயிக்க வச்சிருவான். பணம் கொடுத்தா எந்த வேலையும் செய்வாமா. சூடு சொரண எதுவும் அவனுக்கு இருக்காது. பணம் போன போக்குல போவாமா. அதுவும் பெண் கேஸ்னா விடவே மாட்டான். அதான் பெரிய தலைவலி. அப்படியா? ஆமாடா. ஐயோ கிசரு, தெரிஞ்சா மாட்டி விட்டுட்டு போயிட்டல, உன்னை நான் விடவே மாட்டேன்டா. ஓ, தேன்மொழி கூட சந்தோஷமா வாழலான்னு பாக்குறியா? நீ எப்படி தேன்மொழி கூட சந்தோஷமா வாழ்றேன்னு நானும் பாக்குறேன்டா. உங்க எல்லாருக்கும் நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன், நீங்க யாரும் பயப்பட வேண்டாம். மீனாக்காவுக்கும் நான் தான் பொறுப்பு, ஆதிராவுக்கும் நான் தான் பொறுப்பு. மீனாக்காவுக்கு நான் வாக்கு கொடுத்திருக்கேன். நான் வாக்கு கொடுத்தா அதுல இருந்து பின்வாங்க மாட்டேன். மீனாக்கா உங்க உசுருக்கு எதுவும் ஆகாதுன்னு வாக்கு கொடுத்திருக்கேன். அவங்களுக்கு எதுவும் ஆக விட மாட்டேன். அதே நேரத்துல ஆதிராவுக்கும் எதுவும் ஆகாது. என்ன முழுசா நம்பலாம். டேய் தருண், வா கிளம்பலாம். உன்னை நம்பலாம்ல? நம்புடா, பத்திரமா வருவாங்க வா. டேய், உன்னை காப்பாத்திருக்கேன். அவன் தான் எனக்கு துரோகி ஆயிட்டான். நீ எனக்கு ஆரம்பத்துல இருந்தே எதிரி, பாத்துக்க. நண்பன் துரோகி ஆவான், ஆனா விரோதி என்னைக்கு துரோகி ஆக மாட்டான். வா.